நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு சுக்கிர வளையம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இது அனுபவமும் கலந்த, அதாவது சுக்கிர வளையங்கிறத நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பயமுறுத்தி இருக்கிறாங்க ஒரு சில பேர். நான் வந்து என்னுடைய அனுபவத்தை இதில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் பாருங்க, யார் எதை சொன்னாலும் உடனே நான் நம்பிட மாட்டேன். சொன்னாங்கன்னா அது சரியா அப்படின்னு செக் பண்ணுவேன். நீங்களும் செக் பண்ணுங்க. உங்கள் கையில் யாராவது ஒரு இது இந்த ரேகை வந்து ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இருக்கும். இந்த சுக்கிர வளையம் ஆயிரம் பேர்ல ஒருத்தருக்கு இருக்கும். அவங்க எதிர்மறையை எதிர்மறையாக யோசனை பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒரு ஒரு ரோடு போகுதுன்னா அதுக்கு எதிர் குறுக்க போனால் என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க. அதாவது எல்லாரும் திருமணம் செய்து குடும்பம் நடத்தணும்னா இவங்க சுய இன்பம் செய்யணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி எதிர்மறையா இருக்குன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இதனுடைய முழுமையான பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ முதல்ல இந்த சுக்கிர வளையம்னா அது எங்க இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த புதன் மேட்டுக்கும் குரு மேட்டுக்கும் இடையில இப்படி வரும். இதுதான் சுக்கிர வளையம். இன்னும் ஒரு சுக்கிர வளையம் வந்து இந்த சந்திர மேட்ல இருந்து இப்படி வர்றதும் சுக்கிர வளையம் தான். இது ரெண்டு அமைப்பும், இதுவும் சுக்கிர வளையம், இதுவும் சுக்கிர வளையம். நல்லா பார்த்துங்க. புதுசா பார்க்குறவங்க நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் நிறைய கருத்துக்கள் புதுமையாக வர இருக்கிறது. அனுபவ ரேகை பலன்கள் பாகம் இருபத்தி ஐந்து. இதுல சுக்கிர வளையத்தை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர வளையம் என்பது புதிதாக கண்டுபிடிப்பது, ஆராய்ச்சி மனோநிலை. எதையும் ஆராய்ச்சி பண்றவங்க தான் இந்த சுக்கிர வளையம் இருக்கிறவங்க. இதெல்லாம் ஆயிரத்துல ஒருத்தவங்க, லட்சத்துல ஒருத்தவங்க. இதெல்லாம் ரேர் அமைப்பு. இதுல கையில நல்ல விதமா இருக்கிறது பெரிய விஷயம். இதை வந்து தவறான ஒரு கருத்துக்கள் மூல நூல்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் அது எல்லாருக்கும் கிடையாது. இருக்கு, ஆசை இருக்கும், டிஃப்ரெண்டா செஞ்சு பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆசை இல்லைன்னு சொல்லல, ஆசை இருக்கும். டிஃப்ரெண்டான ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடையாது. புதுசா கண்டுபிடிக்கிறவங்க, இப்போ கண்டுபிடிக்கிறவங்க புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்கல்ல, டிஃப்ரெண்டா எதிர்மறையா, அது மாதிரி அந்த எண்ணம் வந்தாதான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அதனால நல்லதான் நம்ம எடுத்துக்கணும். எல்லாருமே கெட்டு போறது கிடையாது. ஆனாலும் ஒரு சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். அதாவது நரம்பு பலவீனமா இருக்கிறதுக்கு அதெல்லாம் ரேர் அமைப்பு. நான் ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டேன். அவ வந்து கண்டுபிடிப்பாளராக சயின்டிஸ்டா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அந்த காதல் எண்ணம் இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும். இப்ப குரு வளையத்தை எடுத்துட்டோம்னா வெற்றியாளராக திகழ்வார்கள் சொன்னோம். குரு மேடு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு மேடு. இப்ப சுக்கிர மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா இது சுக்கிர மேட்டை சுத்தி வர்றது சுக்கிர வளையம் தான் சொல்லணும். இதை ஆயில் ரேகைன்னு நம்ம சொல்றோம். இப்ப சந்திர மேட்டையும் சுக்கிர மேட்டையும் இப்படி இப்படி ஜாயின் பண்ணி வர்றது சுக்கிர வளையம்னு நம்ம சொல்றோம். இந்த புதன் மேட்டுக்கும் குரு மேட்டுக்கும் இடையில வர்றது சுக்கிர வளையம்னு சொல்றோம். இந்த மாதிரி வளையங்கள் நல்லா ஃபுல்லா வர்றது ரேர் அமைப்பு. விடுபட்டு இருக்கும் ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு லைட்டா இருக்கும், ஒரு சில பேருக்கு மறைஞ்சு போயிடும். ஒரு ஆறு மாசத்துல கூட ஒரு மூணு மாசத்துல கூட மறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நல்லா முழுமையா இருந்தா அவர்கள் ஆராய்ச்சியாளராக புதிதாக கண்டுபிடிப்பாளராக கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவருடைய குணம் எப்படி இருக்கும்னா, அதாவது ஆசை அதிகமா இருக்கும். சுக்கிர வளையம் வந்தாவே சுக்கிரனாவே ஆசை இல்லையா, ஆசை அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், காமம் அதிகமாக இருக்கும். அதை டிஃப்ரெண்டா ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், பெண் கையிலையும் இருக்கும். பொதுவான கருத்து தான் இது. பெண்ணுக்கு பெண் இன்பம் அனுபவிப்பது, ஆணுக்கு ஆண் இன்பம் அனுபவிப்பது, சுய இன்பம் அனுபவிப்பது, இந்த மாதிரி கருத்துக்கள் மனசுல எண்ணம் தோன்றும். அது செயல்லப்படுறது யாரோ ஒருத்தர் தான். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி வருங்கிறாங்க, கையெல்லாம் நடுக்கும், இது மாதிரி நரம்பு தளர்ச்சி எதுவுமே செய்ய முடியாத நிலை வரும். அது ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு ரேர் அமைப்பு. புத்தி ரேகை சரியாக இருந்து, புத்தி ரேகை சரியா இருந்தா அதை சரி பண்ணிடும். புத்தி தான் வாழ்க்கை, வாழ்க்கையை உண்டு பண்றது புத்தி. புத்தி ரேகை ஒருத்தருக்கு சிறப்பா இருக்கு சார், அப்ப அந்த இது நிகழாது, அது புத்தியை கொண்டு திருத்திடுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆயில் இந்த இறுதி ரேகை இருக்கு பாத்தீங்களா, இந்த இறுதி ரேகை ஒரு சில பேருக்கு இருக்காது, இறுதி ரேகையே இருக்காது, இந்த ரேகை மட்டும்தான் இருக்கும். இது இறுதி ரேகை இல்லாத போது இது இறுதி ரேகையாவே செயல்படும். ஆசை, பாசம், காதல், அன்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருடைய கையில நான் பார்த்திருக்கேன், இறுதி ரேகை இருக்காது, இந்த ரேகை இருக்கும். இறுதி ரேகைக்கு அதாவது பக்க பலமாக, இப்போ ஒரு ரேகைக்கு பக்க பலமா இருக்கிறது, இப்போ ஆயில் ரேகைக்கு வந்து செவ்வாய் ரேகை இருக்கு பக்க பலமா. புத்தி ரேகையில ஒரு சில பேருக்கு ரெண்டு புத்தி ரேகை கூட இருக்கும், ஒரு சில பேருக்கு இறுதி ரேகை ரெண்டு விதி ரேகை ரெண்டு இறுதி ரேகை இருக்கும். அதே மாதிரி இது ஒரு இறுதி ரேகையாகவும் செயல்படும். ஆசை, காதல், காமத்தை உண்டு பண்றது இந்த ரேகை. ஒரு சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க, கிளியரா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும், இல்லைன்னா குழப்பற மாதிரி தெரியும். ஆசை, காதல், காமம் டிஃப்ரெண்டா செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். எல்லாரும் செயல்படுத்துவது கிடையாது, எல்லாரும் அது மாதிரி செய்யணும்னு கிடையாது. சுய இன்பம், நரம்பு தளர்ச்சி எல்லாருக்கும் வரும். இந்த எண்ணம் இருக்கும் ஒழிய, ஆனா நரம்பு தளர்ச்சி எல்லாருக்கும் வராது, வந்தது கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு வரும்.
இப்போ யாரோ ஒருத்தருக்கு அந்த ஒரு பிரச்சனை வரும், யாரோ ஒருத்தருக்கு அந்த எண்ணம், ஆனால் எண்ணங்கள் மட்டும் எல்லாத்துக்கும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணா என்ன, அந்த மாதிரி பண்ணா என்ன, இந்த பொசிஷன்ல பண்ணா என்ன, அந்த பொசிஷன்ல பண்ணா என்ன, உடலுறவு அந்த இந்த மாதிரி பிரச்சனை சுக்கிர வளையம் காணும் பொழுது அந்தந்த வயதில் திருமணம் செய்து வைத்து விட்டால் மனைவியும் கணவனும் பிரிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த எண்ணம் வரும்போது அந்த சுய இன்பம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி சொல்றாங்க நிறைய புக்கில். காதல் புத்தகத்தை படிப்பாங்கன்றாங்க. அப்போ மனைவி இருந்தால் என்ன பண்ணுவாங்க, மனைவியோட சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிதான் நம்ம சொல்லணும் இல்லையா? உடனே அதை கண்டுட்டாவே நமக்கு வந்து கெடுதல், சுக்கிர வளையம் கண்டா கையெல்லாம் நடுக்கும், ஒரு மாதிரி வியாதி வந்துடும் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நான் பார்த்த வரை இந்த சுக்கிர வளையம் இருப்பது சிறப்பான அமைப்பு, ஆராய்ச்சி அமைப்பு, ஆராய்ச்சி தத்துவம். நிறைய ஓவியர்கள் கையில் இது இருந்திருக்கு. அதே மாதிரி ஆராய்ச்சி பண்ணி புதுமையாக கண்டுபிடிக்கிறவங்க கையிலையும் இந்த சுக்கிர வளையம் இருக்குது. இந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் இருந்தாலும், அதாவது சந்திரமேட்டிலிருந்து சுக்கிரமேட்டுக்கு போனாலும் சுக்கிர வளையம் தான், புதன் மேட்டுக்கு பக்கத்துல ஆரம்பிச்சு குருமேட்டுக்கு பக்கத்துல போய் முடிஞ்சாலும் சுக்கிர வளையமே. இந்த சுக்கிர வளையம் இருப்பது ஆயிரத்தில் ஒருவருக்கு ரேர் அமைப்பு. இதெல்லாம் வந்து கையில இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்க கையை பாருங்க, நீங்க அச்சீவ் பண்றதுக்கு பிறந்தவர்கள், அதாவது வாழ்க்கையில புதுசா கண்டுபிடிக்க பிறந்தவர்கள். ஒரு சட்டன் ஏஜ் தான் இந்த ஆசை, காமம், எண்ணம் இதெல்லாம் கூட சட்டன் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நார்மலா நல்லபடியா புதுசா கண்டுபிடிச்சு வாழ்க்கைக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக புதுசா கண்டுபிடிச்சு புதுசு புதுசா கண்டுபிடிச்சு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வந்து வாழ்க்கையில மேல்நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்களுக்கு இப்ப சூரிய ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் இருக்கு சார். இந்த மாதிரி ரேகை இருக்கு. அப்ப இருக்கும்போது அவங்க டாப் பொசிஷன்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லார விட உலக அளவில் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிர வளையம் இருந்தாக்க நிறைய நூல்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கை கால் நடுக்கும், நரம்பு தளர்ச்சி வரும், அதாவது சுய இன்பம் செய்வாங்க, டிஃப்ரெண்ட் ஆங்கிள் செய்யணும்னு நினைப்பாங்க, ஒரு மாதிரி புதிய முயற்சிகளில் ஈடுபடுவாங்க, அது தன்னைத்தானே அழித்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எல்லாம் கிடையாது. இந்த சுக்கிர வளையம் இருந்தா அவங்களுக்கு ஆராய்ச்சி மனோநிலை இருக்கும், அந்த எண்ணம்லாம் இருக்கும். ஆசை, காமம், காதல், இந்த எண்ணம் நிறைய வந்து பண்ணணும். அதே மாதிரி சுய இன்பம், நான் தன்னை அழிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி உணர்ச்சி இருக்கும். ஒரு காதல்ல இப்ப சுக்கிரன் குரு வளையம் இருந்ததுன்னா வாழ்வில் வெற்றியாளராக எல்லாத்தையும் எல்லா இதையும் வந்து கற்று உணர்ந்தவர்களாக இருப்பாருன்னு சொல்றோம். அதே மாதிரி சுக்கிர வளையம் இருந்ததுன்னா சுக்கிரன் என்ன பண்ணுவாரு, ஆசைக்கார ஆசைக்கார ஆசை உண்டு பண்றதுக்கு, இனப்பெருக்கம் பண்றதுக்காண்டி தான் சுக்கிரனை படைத்தது. உலகத்தை ஆசையை உண்டு, ஆசை இல்லைன்னா உலகமே விரியாது. இப்ப தொழிலாகட்டும், நிலமாகட்டும், வீடாகட்டும் எல்லாம் ஆசைப்பட்டு கிடைக்கக்கூடியது.
இந்த ஆசை அதிகமாக இருக்கும் சார், வேற ஒன்றும் கிடையாது. சுக்கிர வளையம் இருக்கிறவங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும், டிஃப்ரெண்டான எண்ணம் இருக்கும். இது ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு தான் அந்த கை நடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாது. அதனால நீங்க டிஃப்ரெண்டா கண்டுபிடிக்க பிறந்தவர்கள், நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள். அதுவும் ஒரு சட்ட ரீதியில மாறி போயிடும். அது இல்லாம இந்த ரேகை வந்து பர்மனண்டா இருக்காது, ஒரு சில பேருக்கு தான் இருக்கும், ஒரு சில பேருக்கு மறைஞ்சு போயிடும். இந்த ரேகை இருந்ததுன்னா அந்த எண்ணம் இருக்கும் மனசுக்குள்ளார, எண்ணத்தை வந்து அந்த புத்தி ரேகை தடுத்துரும். அது தவறு செய்ய மாட்டார்கள். தவறு செய்யாத அளவுக்கு புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அவங்க தவறே செய்ய மாட்டாங்க. அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க அதை நினைச்சு உங்க கையில இருந்ததுன்னா, ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை நீங்க, இப்ப நான் சொல்றேன்னா அதை நீங்க பாருங்க, செக் பண்ணி பாருங்க, உங்க கையை பாருங்க, இந்த மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யாரு எதை சொன்னாலும் நம்பிடுறீங்க. நிறைய பேர் கோடி கணக்கா கொட்ட போகுதுன்றாங்க, அதை உடனே நம்பிடுறீங்க. அதுக்கு வியூவர்ஸ் நிறைய இருக்கு, அதுக்கு நிறைய லைக்ஸ் இருக்கு. மனிதன் என்ன பண்றான், ஆசையிலே பிறந்தவன். ஆசைக்காக வேண்டி ஒருத்தவங்க என்ன சொன்னாலும் அதை உடனே நம்பிடுறது. அப்படி நம்ப கூடாது. இது உண்மையா பொய்யான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் நம்பணும். இப்போ ஒருத்தர் சொல்றாரு, இப்ப நானே சொல்றேன், நீங்க டெஸ்ட் பண்ணுங்க, உங்க கையை வச்சு டெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் சொல்றது சென்ட் பர்சன்ட் உண்மையா இருக்கும். உண்மையான கருத்துக்களை மட்டுமே நான் கூறுவேன். இப்ப நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இந்த சுக்கிர வளையம் இருப்பது சிறப்பான ஒரு ஆராய்ச்சி தத்துவம், ஒரு மனோநிலை, நல்ல ஒரு உடல் அமைப்பை அதை கொடுக்கும். எல்லாருக்கும் இந்த நரம்பு தளர்ச்சி வராது, எல்லாருக்கும் இந்த கெட்ட எண்ணங்கள் வராது, ஒரு சில பேருக்கு தான் வரும். அதுவும் புத்தி ரேகை சரியா இருந்தால் அதை தடுத்து விடும் அப்படின்னு சொல்லி இந்த சுக்கிர வளையம் இருந்ததுன்னா யாரும் அதை கண்டு பயப்பட வேணாம். சுக்கிர வளையம் இருப்பது ஆராய்ச்சி மனோநிலை, புதுசாக கண்டுபிடிக்கிறது, புதுசு புதுசாக செய்யணும்னு நினைப்பாங்க. அது செக்ஸுவல் லைஃப்லையும் புதுசு புதுசாக ஆங்கிளில் புதுசு புதுசாக பண்ணணும்னு நினைப்பாங்களே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. இதை கண்டு யாரும் பயப்பட வேணாம். ஆனால் ஆசை அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். புதிதாக, அதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு இதை அது எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகும். அந்த எண்ணங்கள் இருக்கும். இருந்தாலும் புத்தி ரேகை சரியா இருந்து மிச்ச ரேகைகள்லாம் சரியா இருந்ததுன்னா அது வந்து கட்டுக்குள் அடங்கி கரெக்டாக இருக்கும். கடிவாளம் போட்ட குதிரைக்கு மாதிரி, அதாவது மாட்டுக்கு வந்து மூக்கணாங்கயிறு குதிரைம்ல அந்த மாதிரி. அது கர்நாடகம் போட குதிரை நல்லா ஜல் ஜல் இப்படியே போயிட்டு இருக்கும், வேற எங்கேயும் பார்க்காது. கர்நாடகம் போடலன்னா கண்ட பக்கம் அலையும், அந்த மாதிரி தான். இதை நீங்க பார்த்துங்க, உங்க கையை பாருங்க, பார்த்து கண்டுபிடிங்க. இதுல ரேகைகள்ல இப்ப இந்த புத்தி ரேகை இவ்வளவுதான் சார் இருக்கு, புத்தி ரேகை இருக்கு, இறுதி ரேகை இல்லை, இந்த ஆயில் ரேகையும் கொஞ்சம் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ரேர் அமைப்பு இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இப்ப நான் சொல்றது எல்லாமே ரேர் அமைப்பு. ஆயிரத்துல ஒருத்தங்க, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். இந்த ரேகையே இருக்கிறதே யாருக்கோ ஒருத்தருக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரேகையெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு, யாரோ ஒரு சில பேருக்கு தான் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.